அனைவருக்கும் வணக்கம்ங்க. இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நான்கு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க இருபத்தி ரெண்டு மாதங்களான ஒரு தோடா எருமை கிடாரிங்க. குட்டை ரகம்ங்க, பெருவட்டாக வராதுங்க. ஆனால் நல்ல ஒரு குணத்தில் இருக்குதுங்க. இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. தலையீத்துங்க. நல்ல ஒரு பிங்க் நிறத்தில் தெளிவான ஒரு வெள்ளை தோடா எருமை கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டியான நாட்டு எருமையில், அதுவும் வந்து நல்ல அழகில் தலையீத்தில் இருபத்தி ரெண்டு மாதம் சனையூசியோ இல்லை வந்து எருமை கிடாய்க்கு இணைச்சே இருக்கிற பருவத்தில் தெளிவாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. தரமான கிடாரி, நல்ல அழகு லட்சணமான கிடாரி. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தாலி நல்லா உளும்பி குடிக்குங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா உளும்பி குடித்த தாரை இருக்குங்க. இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பார்த்து நம்ம வந்து சினை ஊசியோ இல்லை எருமை கிடாய்க்கோ இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். தரமான எருமை கிடாரி விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ப்ரீடு வந்து தோடா ப்ரீடுங்க, அதாவது நாட்டு எருமைங்க. நீலகிரி மாவட்டத்தில், அதாவது உதகையில் நீங்கள் ஊட்டியெல்லாம் போனீங்கன்னா கோடநாடு போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் விவசாயிகள் வந்து நிறையா எருமைகளை வளர்ப்பாங்க. இதே மாதிரியான நிறக்காலில் தான் இருக்குங்க. நல்ல ஒயிட்டில் பிங்க் அடித்த மாதிரி இருக்குங்க. அதிக உயரம் வராது. நம்ம பக்குவத்துக்கு வளர்த்தணும் அப்படின்னம்னா வீட்டுக்கறவைக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாடாக வந்து சேருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல தரமான வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. வயசு பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல ஒரு பேட்சில் இருக்கிற தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல குணம். வயசு பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்ததுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாதிரியான புள்ளி பேட்ச் வந்து ரொம்ப ரேராக தான் விற்பனைக்காக வருங்க. விலையில் இருக்குது. பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணி தர்றோங்க. தெளிவான பேட்சில் இருக்கிற வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு தரமான கிடாரி. நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்ததுன்னா நேரில் போய் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல குணம்ங்க, நல்ல அழகு லட்சணம்ங்க. நம்ம சேனல் வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல் போட்ட ஒரு நல்ல குறா கிடாரிங்க. ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. கால் சேர்ந்து நாற்பது நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறை பழுது இல்லைங்க. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பல்லு ரெண்டு, குறா கிடாரி, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. காலை சேர்ந்து நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான குறா கிடாரி எதிர்பார்க்குறீங்கன்னா கொம்புங்க, மூக்கினுடைய மூ மேல் பகுதி, காது உள்மடல், கொலாம்பு, வால் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த குறாக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. கொஞ்சம் வாடல், அதை தவிர்த்து எந்த குறையும் இல்லைங்க. ரெண்டு பல்லுங்க. கொம்பு கட்டி ப கட்டினோம்னா இன்னும் பார்க்குறதுக்கு நல்ல அழகு லட்சணமாக இருக்கும். தெளிவான கிடாரி, காலை சேர்ந்து நாற்பது நாள் ஆகுதுங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. பதினோரு மாதங்களான சுழி சுத்தமான கருடமுக காரி காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கண்ணு. வண்டி, உழவு, ரேஸு, ஜல்லிக்கட்டு எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணலாம்.
கன்று நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. வயசு பதினோரு மாதம் ஆகுதுங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான ஒரு கருடமுக காரி காளை கன்று வண்டி உழவு ரேஸுக்கு பயன்பாட்டுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தரமான காளை கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயசு பதினோரு மாதம், விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அட்வான்ஸ் பண்ணுறீங்க, ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் வேறு கன்றுகள் மாற்றிக்கலாமா இந்த அட்வான்ஸ் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எந்த கன்று எந்த மாடு உங்களுக்கு தீர்க்கமாக பிடிக்குதோ வீட்டில் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மாற்றிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்த்துட்டு கூட அந்த அன்றைக்கி என்ன கன்று உங்களுக்கு பிடித்த மாதிரி இருக்குதோ அதுக்கு நீங்கள் தெளிவாக அட்வான்ஸ் கொடுத்துட்டு போய்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.